குலசேகரத்தின் தலைவராக இருக்கிற என் அன்பு ஐயா ரெவரண்ட் பன்னன் சாலமோன் அவர்களுக்கும் அம்மாவுக்கும் மேடையில் வீற்றிருக்கிற அனைத்து குருவானவர்களுக்கும் என் அன்பு வணக்கத்தை தெரிவித்து, வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அத்தனை பேருக்கும் என் அன்பு வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் அப்படியே ஒருத்தருக்கு ஒருத்தர் கை கொடுங்களேன் என் பக்கத்தில். எபேசியர் ரெண்டு பத்தொன்பது. என்ன எபேசியர் ரெண்டு பத்தொன்பதுன்னு சொல்றீங்க? அதுல என்ன சொல்லியிருக்கு? நம்ம எல்லாம் ஒரே நகரத்தார், நம்ம எல்லாம் ஒரே வீட்டார். அப்படிதான் நான் எந்த ஊருக்கு போனாலும் காலையில் அந்த சியோன் சர்ச்சில் முடிச்சுட்டு ஐயா சபையில், இப்பொழுது இங்கே, இப்படி எங்கே போனாலும் சகோதர சகோதரிகள் தான். அல்லேலூயா, அல்லேலூயா. உங்களுக்கு கிடைத்திருக்கிற போதகர் ஐயா சாலமோன் ஐயா அவர்களை மறக்கவே முடியாது. வாகை குளத்திற்கும் அழைத்தார், அவர் செல்லுமிடமெல்லாம் அழைத்து விடுவார். அவர் பாட்டை நான் ரசிப்பேன். உள்ள ஏன் ரசிக்கிறேன்? உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவர் பாடும் பொழுது அதைத்தான் நான் உணர்வேன். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அப்பாவை துதிப்பார். நாமும் கூட ஸ்தோத்திர பண்டிகை, பத்தாவது ஸ்தோத்திர பண்டிகை, இந்த பண்டிகைக்கு வெகு விமரிசையாக எவ்வளவு குருமான குருவானவர்கள் பாருங்க. ஐயாமார்கள் எல்லாருக்கும் ஒரு கரங்களை தட்டுவோமா? Thank you glorious Father. ஸ்தோத்திர பண்டிகை காரணமாக துதிப்பேன் என்ற பாடலை பாடுவோமா? நான் துதிக்க வந்திருக்கிறேன் ஐயா, பாடுவோமா? Praise Lord. என் அன்பு தம்பி சமீர் சதீஷ் அப்படியே ஒரிஜினல் கொடுப்பாங்க. ஒரிஜினலோடு அந்த இசையிலே பாடும் பொழுது thank you. துதிப்பேன் இயேசுவின் நாமம். அவருடைய பாதத்தை துதிக்க நாம் வந்திருக்கிறோம். பணிந்து குனிந்து முழங்கால் பணி துதிப்பேன் இயேசுவின் பாதம், துதிக்க பேரும் அற்புதரானதா. துதிப்பேன் இயேசுவின் பாதம், துதிக்க பேரும் அற்புதரானதா. வணங்குவேன் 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 அவர் பாதம் வீழ்ந்து நான் வணங்குவேன் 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 அவர் பாதம் வீழ்ந்து நான் வணங்குவேன் வணங்குவேன், வணங்குவேன். அவர் பாதம் வீழ்ந்து நான் துதிப்பேன். இயேசுவின் பாதம் துதிக்க பேரும் அற்புதரானதா. செல்வேன் இயேசுவின் பாதம் சொல்வேன் உள்ளத்தின் பாரம். செல்வேன் இயேசுவின் பாதம் சொல்வேன் உள்ளத்தின் பாரம். மகிழுவேன், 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 மகிழுவேன். அவர் வார்த்தையில் என்றும் மகிழுவேன், மகிழுவேன், மகிழுவேன். அவர் வார்த்தையில் என்றும் மகிழுவேன், மகிழுவேன், மகிழுவேன். அவர் வார்த்தையில் என்றும் துதிப்பேன். இயேசுவின் பாதம் துதிக்க பேரும் அற்புதரானதா. பேயின் தலை மிதித்தவர், நோயின் வேலன் அழித்தவர். பேயின் தலை மிதித்தவர், நோயின் வேலன் அழித்தவர். போற்றுவே, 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 போற்றுவே. இயேசு தேவ சுதனை போற்றுவே, போற்றுவே, போற்றுவே. இயேசு தேவ சுதனை போற்றுவே, போற்றுவே, போற்றுவே. இயேசு தேவ சுதனை துதிப்பே. இயேசுவின் பாதம் துதிக்க பேரும் அற்புதரானதா. துதிப்பே. இயேசுவின் பாதம் துதிக்க பேரும் அற்புதரானதா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. துதிக்க வந்த நாம் அப்படியே கும்பிடுவோமா? பணிந்து குனிந்து கும்பிடுகிறேன். பத்து ஆண்டுகள் குருசேகரம் அமைந்து போதகர்களோடு நான் கேட்கும் பொழுது அவர்கள் சொன்னார், நான் ஸ்தோத்திர பண்டிகை என்று சொல்லும் பொழுது எப்படி வந்திருக்கும் பாருங்க. எல்லாம் என் அன்பு என் அன்பு சகோதர சகோதரிகள் அத்தனை பேரும் அப்படியே இசையோடு இணைந்து நாம் மகாராஜாவை கும்பிடுவோம். கரங்களை தட்டுவோமா? துதித்தாச்சு, கும்பிட்டாச்சு. அவரை கும்பிடும் பொழுது நமக்கு என்ன கிடைக்கிறதா? பரவசம். பாடும் பொழுதெல்லாம் பரவசம். ஆக அவரை துதிக்காதது ஒண்ணுதான், மரணம் உம்மை போற்றாது, பாதாளம் உம்மை துதிக்காது, உயிரோடு இருக்கிறவனே துதிப்பான். பாடும் பொழுதெல்லாம் நேற்று பாடல், இன்றைக்கு காலையில பாடல், இங்கே பாடி எவ்வளவுதான் அவரை குறித்து பேசினாலும் தாகம் அடங்குகிறது. பாடுவோம், பரவசமாகும். Thank you Lord. எல்லாரும் கரங்களை தட்டி பாடுவே பரவசமாகுவேன், பரந்தோடும் இன்னலே. பாடுவே பரவசமாகுவேன், பரந்தோடும் இன்னலே. அலையலையாய் துன்பம் சூழ்ந்து நிலை கலங்கி ஆழ்த்தையில் அலையலையாய் துன்பம் சூழ்ந்து நிலை கலங்கி ஆழ்த்தையில் அலைகள் தடுத்து நடுவழி விடுத்து அலைகடல் தடுத்து நடுவழி விடுத்து கடத்தியே சென்ற கர்த்தனை, கடத்தியே சென்ற கர்த்தனை பாடுவே பரவசமாகுவே பரந்தோடும் இன்னலே. என்று மாறும் எந்த துயரம் என்று மனமும் ஏங்கு, என்று மாறும் எந்த துயரம் என்று மனமும் ஏங்கு. மாறாவின் கசப்பை மதுரமும் ஆக்கி மாறாவின் கசப்பை மதுரமும் ஆக்கி மகிழ்வித்த மகிபனையே, மகிழ்வித்த மகிபனையே பாடுவே பரவசமாகுவே பரந்தோடும் இன்னலே. ஒன்றும் இல்லாத வெறுமை நிலையில் உதவுவாரற்று போகை, ஒன்றுமில்லாத வெறுமை நிலையில் உதவுவாரற்று போகை. கண்மலை பிளந்து தண்ணீரை சுரந்து கண்மலை பிளந்து தண்ணீரை சுரந்து தாகம் தீர்த்த தயவே, தாகம் தீர்த்த தயவே பாடுவே பரவசமாகுவே பரந்தோடும் இன்னலே. வானாந்திரமாய் வாழ்க்கை மாறி பட்டினி சஞ்சலம் நேர்கையில், வானாந்திரமாய் வாழ்க்கை மாறி பட்டினி சஞ்சலம் நேர்கையில், வானமன்னாவா ஞானமாய் போசித்த வானமன்னாவா ஞானமாய் போசித்த காணாத மன்னா இயேசுவே, காணாத மன்னா இயேசுவே பாடுவே பரவசமாகுவே பரந்தோடும் இன்னலே, பாடுவே பரவசமாகுவே பரந்தோடும் இன்னலே. என்ன இன்னும் இருக்காப்பா, நீ ஃபுல்லா பாடித்தான் எனக்கு துதிக்க துதிக்க துதிக்க. தமிழ்நாடு முழுவதும் போய் வந்தாலும் உங்க சபையைத்தான் எங்களிடம் அதிகம் சொல்லுவாங்க. கூட்டம் முடிந்த உடனே டாக்டர் டிஜிஎஸ் தினகரன் ஐயா கீழே சுரண்டையில் தனியாக பிறந்திருக்கிறார். பாடல்களை பாடும் பொழுது அவரை சொல்லுவார்கள், அப்படி அங்கிள் இவ்வளவு பெரிதான இந்த சபை நீங்கள் அங்கே வைத்திருக்கிறீர்கள். எல்லாம் கரங்களை தட்டுங்க உற்சாகம். You are all blessed people. அப்படியே கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். எல்லோரும் கண்களை மூடி மகாராஜாவை பார்ப்போம். எனக்கு கொடுத்த நல்ல குருசேகரத்திற்காக, நல்ல குருவானவருக்காக, எங்கள் குடும்பத்திற்காக, கொடுத்திருக்கிற மகிமையான சபைக்காக அப்பா கோடான கோடி ஸ்தோத்திரம் என்று சொல்லுவோம். உள்ளத்தின் ஆழத்தில் துதி கன மகிமைக்கு பாத்திரர் அவர் மாத்திரம். உம்மை துதிக்க வந்திருக்கிறேன், ஸ்தோத்திர பலியும் பொற்பாதத்திலே செலுத்த வந்திருக்கிறேன். நாம் ஒவ்வொருவரையும் அவர் பார்க்கிறார். கர்த்தருடைய கண்கள் வானத்திலிருந்து மனுபுத்திரர் யாவரையும் பார்த்து கொண்டிருக்கிறார். அது மாத்திரமல்ல, சங்கீதம் பதினொன்று நாள் சொன்னது போல கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார். அவருடைய சிங்காசனம் பரலோகத்தில் இருந்தாலும் அவருடைய கண்கள் மனுபுத்திரரை பார்க்கிறது. பார்க்கிறது மாத்திரம் அல்ல, அவருடைய இமைகள் நாம் ஒவ்வொருவரையும் நாம் ஒவ்வொருவரையும் சோதித்தறிகிறதாம். என் அன்பு மகள் எப்படி வந்திருக்கிறாள், என் அன்பு மகன் எப்படி வந்திருக்கிறான் என்று சொல்லி நான் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் பார்க்கிறார். ஆண்டவரே எங்களோடு பேசும் என்று கேட்போமா? நீர் மனிதர்களோடு நாங்கள் பேசி கழித்து அழுத்து சலித்து போய் வந்திருக்கிறோம். எங்களோடு பேசும், எங்களை ஆசீர்வதியும் என்று சொல்லுவோமா? அமர்ந்திருப்பேன் அன்பர் சமூகத்திலே, அமைதி தரும் அவர் குரல் ஒலிக்க. அமர்ந்திருப்பேன் அன்பர் சமூகத்திலே, அமைதி தரும் அவர் குரல் ஒலிக்க. என் புகழ் மாலை அவர் கற்பனை, என் புகழ் மாலை அவர் கற்பனை, என்னை காக்கும் அரணுமதே. அமர்ந்திருப்பேன் அன்பர் சமூகத்திலே, அமைதி தரும் அவர் குரல் ஒலிக்க. வானவன் வாக்குகள் அமிர்தமாமே, வானில் மன்னா போலவே ஜீவன் தரும். வானவன் வாக்குகள் அமிர்தமாமே, வானில் மன்னா போலவே ஜீவன் தரும். பொன்னிலும் அதிவிலை ஏறியது, பொன்னிலும் அதிவிலை ஏறியது.